செல்போன் தவறாக பயன்படுத்துவதை தவிர்க்கும் விதமாகவும் அதனை விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக மழலைகள் தத்ரூபமாக செயல்முறை செய்து காட்டியது பெற்றோர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருகே குருதேவா நர்சிங் மற்றும் பிரைமரி பள்ளியில் ப்ரீகேஜி, எல்கேஜி டு ஐந்தாம் வகுப்பு வரை இயங்கி வருகிறது. நிறுவன தலைவர் உதயா ஆதிமூலம் கடந்த பத்தொன்பது ஆண்டுகளாக இயக்கம் வரும் இப்பள்ளியில் பத்தொன்பதாம் ஆண்டு ஆண்டு விழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் தனஞ்செழியன், ஊடகவியலாளர் சம்ரன், நந்திவரம் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர் குமார், ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் முனைவர் செந்தில்குமார், திருப்போரூர் மகளிர் பள்ளி தமிழாசிரியர் கோவிந்தசாமி, கவிஞர் ஆலைவர்மன் உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மழலைகள் மத்தியில் சிறப்புரையாற்றினர். முன்னதாக பத்தொன்பதாம் ஆண்டு ஆண்டு விழாவை முன்னிட்டு பள்ளி மழலைகளுக்கு ஓட்டப்பந்தயமும் பலூன் ஊதி உடைத்தல், கோணிப்பை ஓட்டம், லெமன் ஸ்பூன், மியூசிக்கல் சேர் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சிறப்பு அழைப்பாளர்கள் மூலம் பரிசுகள் வழங்கப்பட்டது. அதேபோன்று மழலைகளின் திறமைகளை வெளிப்படுத்தும் விதமாக கிராமிய பாடல்கள், இன்னிசை பாடல்கள், நாடகங்கள், குழு நடனம், கிராமிய நடனம், சிலம்பம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. இதில் பள்ளி மழலைகள் அவரவர் திறமைகளை வெளிப்படுத்தியது பெற்றோர்கள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. குறிப்பாக செல்போன் தவறாக பயன்படுத்துவதை குறித்து அதனை தவிர்க்கும் விதமாகவும் பெற்றோர்கள் மற்றும் சிறுவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாகவும் மழலைகள் தத்ரூபமாக செயல்முறையில் நடித்து காட்டியது பெற்றோர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. இறுதியில் சிறப்பு அழைப்பாளர்கள் போட்டியில் பங்கேற்று வெற்றி பெற்ற பள்ளி மழலைகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. விழா தொடக்கத்தில் பெற்றோர்களுக்கு வினாடி வினா போட்டி நடத்தப்பட்டது. அதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.